சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு ஒன் மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது ஸ்வா சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
Rishabam ராசிபலன் பிப்ரவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். நண்பர்கள் உங்கள் பக்கம் நின்று ஆதரவு வழங்குவார்கள். சமூக செயல்பாடுகளில் மரியாதை மற்றும் கௌரவம் கூடும். பெரியவர்களின் ஆலோசனை இன்று உங்களுக்கு மிகுந்த பயன் அளிக்கும். பணவரவை பற்றிய சிறப்பு முன்னேற்றங்கள் காணலாம். குடும்பத்தினர், குறிப்பாக தந்தையுடன் நெருக்கமான தொடர்பு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமை காணப்படும். தொழில் மற்றும் பணியிடத்தில் சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படலாம். இன்று நீங்கள் செய்யும் முயற்சிகள் வெற்றி பெறும். ஒன்று. நண்பர்கள் ஆதரவாக பேசுவார்கள். நண்பர்களின் ஆதரவு இன்று அதிகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட மனக்கசப்பு தீரும். நண்பர்களின் உதவியால் நீங்கள் சில முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இரண்டு. சமூக பணிகளில் மரியாதை உயரும். நீங்கள் சமூக சேவையில் ஈடுபட்டிருந்தால் உங்கள் பெயரும் புகழும் உயரும். மற்றவர்களும் உங்களிடம் மதிப்புடன் பார்ப்பார்கள். இந்த நாளில் நீங்கள் செய்யும் நல்ல காரியங்கள் எதிர்காலத்தில் பெரும் பயன் அளிக்கும். மூன்று. பெரியவர்களின் ஆலோசனை கை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் இன்று பெரியவர்கள் வழங்கும் அறிவுரைகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்தில் அல்லது தொழிலில் சந்திக்கப்படும் ஒரு குழப்பமான நிலைக்கு அவர்களின் ஆலோசனை தீர்வாக அமையும். பெரியவர்களின் ஆதரவை பெற்றால் உங்கள் செயல்பாடுகளில் உறுதிப்பாடு அதிகரிக்கும். நான்கு. கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் கடன் வாங்க திட்டமிட்டிருந்தால் இன்று அதற்கான சிறந்த வாய்ப்பு கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த பொருளாதார தடைகள் நீங்கும். ஆனால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. ஐந்து. தந்தையின் தேவையை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் தந்தையாரின் விருப்பங்களை இன்று நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். அவர்களுக்கான எந்த ஒரு தேவையான உதவியும் செய்வீர்கள். இதன் மூலம் குடும்பத்தில் அமைதி அதிகரிக்கும். தந்தையிடம் இருந்த ஒத்துழைப்பு கூடும். ஆறு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். இன்று தம்பதியர்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பார்கள். சிறு சிறு மனஸ்தாபங்கள் இருந்தால் அவை தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் இணைப்புக்கு உற்சாகம் தரும் நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. ஏழு. தொழிலில் மாற்றம் பிறக்கும். நீங்கள் தொழில் செய்யும் வகையில் மாற்றம் தேவைப்பட்டால் இன்று அதற்கான சிறந்த நாள். புதிய ஒப்பந்தங்கள் வரக்கூடும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
உத்தியோகத்தில் இருந்து வந்த மாற்றங்கள் சாதகமாக அமையும். எட்டு. முயற்சிகள் மேம்படும் நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். சில தடைப்பட்ட காரியங்கள் இன்று முடிவுக்கு வரும். நீங்கள் இன்று புதிய விஷயங்களை தொடங்கினால் அதில் வெற்றி காணலாம். இது உங்களுக்கான முக்கிய முன்னேற்ற நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை, நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும், தடைப்பட்ட வேலைகள் முடியும். ரோகிணி, முன்னேற்றம் காணும் நாள், பணவரவு அதிகரிக்கும். மிருகசீரிஷம், தொழிலில் மாற்றம் பிறக்கும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை: நண்பர்களுடன் நேரம் செலவிட்டு உறவை வலுப்படுத்தவும். பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படவும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருந்து நல்ல முடிவுகளை எடுக்கவும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையை அதிகரிக்க பணியாற்றவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கவும். முக்கிய முடிவுகளை வேகமாக எடுக்க வேண்டாம். தொழிலில் புதிதாக எந்த ஒரு பெரிய முதலீடுகளையும் செய்யும் முன் நல்ல ஆலோசனை பெறவும்.